I did a ninety-day pause for the people that didn't retaliate.
வணக்கம் மக்களே. டிரம்ப் இந்த ஹோட்டல் மெனு கார்டு மாதிரி வச்சுக்கிட்டு எல்லா நாட்டுக்கும் ஒரு வரி போட்டார் பார்த்தீங்களா, இறக்குமதி வரி. அதில் ஒரு தொண்ணூறு நாள் நிறுத்தி வைக்கிறேன், பத்து பர்சன்ட் எல்லாருக்குமே ஸ்டாண்டர்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு, சைனாவை தவிர. ஏன்னா சைனா அவங்கள எதிர்த்து பேசிட்டாங்களாம், அவங்க பதிலுக்கு டேக்ஸ் விதிச்சிட்டாங்க, அதனால் அவங்க மேலே டேக்ஸ் போடுறோம் சொல்லி இன்னையிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைனா பதிலுக்கு யூஎஸ் மேலே எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் இறக்குமதி வரி போட்டிருக்காங்க. ஒரு அதிகார திமிரு உள்ளவங்க எப்படி பேசுவாங்கன்ற இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
These countries are calling us up, kissing my ass. They are, they are dying to make a deal.
tariff அதிகப்படுத்தினால அமெரிக்கா கூப்பிட்டு நம்ம சமாதானம் போயில நிறைய நாடு கூப்பிட்டு பேசியிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து இவர் கிண்டல் பண்ணி சொல்கிறாரு, kissing my Ass அப்படின்றாரு.
Please, please, sir, make a deal. I'll do anything. I'll do anything, sir. I'm telling you.
ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் அப்படி கெஞ்சுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. இது ஒரு மாதிரி பார்த்தா நான் தான் அதிகாரத்தில், நான் தான் மேலே, நீங்கள்லாம் கீழே அப்படின்ற மாதிரி ஒரு அதிகார திமிரில் பேசுகிற மாதிரி ஒரு பேச்சாக இருக்குது. ஒரு நாட்டோட அதிபர் பேசுகிற மாதிரியே இல்லை. எல்லா நாடும் எல்லா நாடையும் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும், யாரும் தனியாக வாழ்ந்துட முடியாது. இதை பற்றி நான் கருத்தில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.